எல்லாத்துக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு சார் என்ன சார் வீடியோவே காணோம், என்னாச்சு ஏதாச்சு, எங்கே போயிட்டீங்க, இருக்கீங்களா, வெளிநாடு போயிட்டீங்களான்னு கேட்டாங்க. நம்ம திருப்பூர் விட்டு எங்கே கதி, எல்லாத்துக்கும் நம்ம பதில் சொல்கிறக்கே நமக்கு சரியாக போயிடுது. நம்ம நூல் துணி வந்து பார்த்திங்கன்னா அலைஞ்சு திரிஞ்சு எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்குறோம். இந்த துணியை வந்து நம்ம கலெக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நம்ம டெய்லி நம்ம போய் பக்கத்துல இருந்து நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. இது கம்மிங்க. இது நம்ம வந்து நம்ம 3 நாளைக்கு இந்த மெட்டீரியல் நமக்கு இது தாக்கும். ஸோ அந்த மெட்டீரியல் வாங்குறதுக்கோசரம் நமக்கு லேட் ஆகி போச்சு. லேட் ஆகலை, நம்ம வீடியோ போடுறதுக்கு நமக்கு டைம் இல்லை, கொஞ்சம் பிஸியாக இருக்கிறோம். சரிங்களா? இப்போ பரவலாக வந்து எல்லாருமே நம்மகிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, சார் நீங்கள் வந்து மிஷினுக்கு நீங்கள் அட்வான்ஸ் வாங்கிட்டு மிஷின் எப்போ கொடுப்பீங்க, துணி எப்போ கொடுப்பீங்க, அதைத்தான் கேட்குறாங்க. நம்ம வந்து எப்போவுமே நம்ம என்ன பண்ணுறோம்னா, உடனுக்குடனே மிஷின் கொடுக்குறோம், உடனுக்குடனே துணி கொடுக்குறோம், உடனடி டெலிவரி. நீங்கள் அட்வான்ஸ் வாங்கிட்டு ஒரு வாரம் கழித்து தரேன், ஒரு மாதம் கழித்து தரேன் அப்படிங்கிற பேச்சுக்கே நம்மக்கிட்ட இடம் இல்லை. நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா, வண்டியோடு வந்தீங்க அப்படின்னா மிஷினும் ஏற்றிட்டு போகலாம், துணியும் ஏற்றிட்டு போகலாம், ஒரே ஸ்டோக். நீங்கள் போயிட்டு அடுத்த வாரம் வாங்க, இல்லை போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. சரிங்களா? பர்ஃபெக்டாக பண்ணிகிட்ருக்குறோம். அப்புறம் இன்னும் சில பேர் எனக்கு வந்து டெய்லி ஃபோன் கால்ஸ் அன்னைக்கு சொல்கிறதா இன்றைக்கும் சொல்கிறேன், சார் இது வந்து இந்த தொழில் வந்து எனக்கு சில பேர் அப்படி சொல்கிறாங்க, சில பேர் இப்படி சொல்கிறாங்க, இது உண்மையா பொய்யா, இது நிஜமாலுமே பண்ணிட முடியுமா அப்படின்லாம் நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. நான் எல்லாத்துக்கும் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்குங்க. ஆடத் தெரியாதவன் மேடை கோணேன்னு சொல்லுவாங்க, அறுக்கு மாண்டாதவனுக்கு 58 அருவாளாம். இதெல்லாம் பழமொழி, எங்கள் ஊர் பழமொழி. சரிங்களா? அந்த மாதிரி எந்த ஒரு தொழிலையுமே கலைநயத்தோட ஒரு விருப்பப்பட்டு ஒரு ஆர்வத்தோடு செஞ்சாதான் எந்த தொழிலையும் நம்ம ஜெயிக்க முடியும். இப்போ நீங்கள் நம்ம கம்பெனியில் எடுத்துட்டீங்க அப்படின்னா, நான் மிஷின் விற்கிறதுக்காக நான் வந்து எதையுமே நான் சொல்கிறது கிடையாது. சரிங்களா? அதில் உண்டான ஃபேட் என்னவோ அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்தால் உடனே மிஷின் எடுத்துகிட்டு போய்க்கலாம், துணி உடனே நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம். இது நாங்கள் சொல்கிறது ஆரம்பத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம எப்போ வந்து நம்ம இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணோமோ அன்னையிலேருந்து அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றுமே இன்றைக்கி 5 மிஷின் இருக்குது. சரிங்களா? நீங்கள் பாருங்கள், வண்டி வந்துட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோ போட்டு முடிக்கிறதுக்குள்ளே மறுபடியும் ஒரு 7 மிஷின் இப்போ வந்துடும். சரிங்களா? இந்த வீடியோ போட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே நம்ம 7 மிஷின் இன்றைக்கி வந்துடும். அதான் வீடியோ போட்டு இந்த வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து மிஷின் வந்துடும். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் பார்க்கலாம்.
நாங்கள் வந்து எப்படி பண்ணிகிட்ருக்குறோம் என்ன ஏதுங்கிறத பார்த்துக்கலாம். சரிங்களா? அதனால் வந்து நாங்கள் எதுவுமே வந்து உண்மை தான் பேசிகிட்டு இருக்கோம், உண்மையாக தான் நடந்துகிட்ருக்குது. அதனால் வந்து நீங்கள் யாருமே வந்து எதுக்குமே நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிஷினை விற்கணுங்கிறக்கோசரம் வந்து நாங்கள் ஃப்ரீயாக டெலிவரி கொடுக்குறோம், நாங்களே வண்டி கொடுத்துக்குவோம், நாங்களே வண்டி எடுத்துக்குவோம்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏகப்பட்ட ஊரில் பண்ணுறாங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் கிடையாது, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இது பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் என்ன அப்படின்னா கரெக்டாக பண்ணுறாங்களா, கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்களா, இது எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்களா, எப்படி போயிட்டுருக்கு, எந்த மாதிரி சுச்சுவேஷனில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, உண்மைத்தான் சொல்கிறாங்களா, நிஜமாக சொல்கிறாங்களா, இவங்க வந்து பண்ணுறதெல்லாம் கரெக்டாக சரியாக போகுது அப்படிங்கிறது நீங்கள் தீர விசாரித்து, நீங்கள் 4 பக்கம் விசாரித்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும். இப்போ நானே கரெக்டாக பண்ணுறேன்னா நீங்கள் வந்து நீங்கள் என்னையும் நீங்கள் சோதித்து பார்க்கலாம். சரிங்களா? கஸ்டமர் நம்பர் கொடுங்க, கஸ்டமர்கிட்ட பேசலாங்கிறாங்க. நிறைய பிரச்சனையை நம்ம சந்திக்கிறோம். சரிங்களா? நாங்கள் வந்து கஸ்டமர் நம்பர் கொடுக்கறதில்ல. காலையில் 9 மணிக்கு நாங்கள் கம்பெனி ஓப்பன் பண்ணுவோம், உட்காருங்க. சரிங்களா? காலையிலிருந்து பொழுதா வரைக்கும் சாயந்தரம் வரைக்கும் உட்காருங்க. வர்ற கஸ்டமரை பாருங்கள். நாங்கள் எப்படி கஸ்டமருக்கு நாங்கள் வந்து கரெக்டாக துணி கொடுக்குறோமா, கரெக்டாக நூல் எடுக்கிறோமா அப்படின்னு கஸ்டமர்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது, நீங்கள் நேரடியாக இங்கே வர்ற கஸ்டமர்கிட்ட ஃபோன் நம்பர் கொடுங்க, நான் உங்கள் வீட்டுக்கு வந்து பார்க்குறேன், இல்லை நான் உங்கள்கிட்ட டீட்டெயிலாக பேசுகிறேன்னு சொல்லி நீங்கள் வாங்கிக்கோங்க. இங்கே வர்ற வாடிக்கையாளர்கிட்ட நீங்கள் வாங்கிக்கிங்க. நாங்களாக வாங்கணும் அப்படின்னம்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் எங்கள் நம்பர் நீங்கள் எது கொடுக்குறீங்க, அன்டைமில் ஃபோன் பண்ணுறாங்க, யார் யாரோ வர்றாங்க, வர்றவங்களுக்கு நீங்கள் கேரண்டி கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் என்னென்னா இந்த தொழிலை பொறுத்தளவுக்கு என்னென்னா நீங்கள் யார் சொல்கிறதையும் கேட்காதீங்க, நான் சொல்கிறதையும் கேட்காதீங்க. நீங்கள் கம்பெனிக்கு வர்றவங்ககிட்ட நூல் கொண்டு வருவாங்க, டெய்லியும் நூல் கொண்டு வருவாங்க, டெய்லி குறைஞ்ச ஒரு 10 பேராவது நூல் கொண்டு வருவாங்க. அவங்க அப்படி நூல் கொண்டு வரும்போது நீங்கள் அவங்ககிட்ட டைரெக்டாக வந்து இந்த தொழில் எப்படி இருக்குது, எப்படி பண்ணிகிட்டு இருக்கிறோம், நாங்கள் கரெக்டாக துணி கொடுக்குறோமா, கரெக்டாக நூல் எடுத்துக்கிறோமா, பேமெண்ட் நாங்கள் எப்படி கொடுக்குறோம். பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு லேட் ஆகுது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு நாளைக்கு ஒரு அக்கௌண்ட்டில் 1 லட்சம் தான் அனுப்ப முடியும். சரிங்களா? அந்த ஒரு காரணத்துக்கோசரம் தான் வந்து நம்மளால் வந்து லேட் ஆகுது. ஒரு நாளைக்கு நமக்கு 2 டன் வருதுன்னா நம்ம 1,60,000 நம்ம பணம் கொடுக்குறோம். நேரில் வர்றவங்கள பற்றி பிரச்சனை இல்லை, கையில் வாங்கிட்டு போயிடுறாங்க. இதே வந்து வெளியூரில் இருக்கிறவங்க போட்டு விடும்போது நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் கொடுக்கணும், அப்புறம் இந்த மிஷின் ஒர்க் ஷாப்புக்கு நம்ம எல்லாமே கரெக்டாக ஜிஎஸ்டி பாரு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து இதுலேருந்து நம்ம மிஷினுக்கு நம்ம பணம் கொடுக்கணும், மற்ற ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்க நம்ம பணம் கொடுக்கணும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட்லேருந்து போகும்போது நம்மளால் பண்ண முடியறதில்ல. ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன ஆகுதோ ஒழிஞ்சோ மற்றபடி நம்ம எந்த இது லேட் ஆகிறதில்ல. அதான் நீங்கள் வந்து மறுபடியும் இன்னொரு என்ன விஷயம்னா, சார் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, நீங்கள் கரெக்டாக துணி கொடுக்குறீங்களா, மற்றவங்கெல்லாம் வந்து அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்கன்னு. நான் இப்பவும் சொல்கிறேன், மிஷின் வந்து நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம், டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிடுவோம். சரிங்களா? அதே மாதிரி பண்டலும் துணியும் நாங்கள் பண்டல் போட்டு, இதான் பண்டல் பார்த்தீங்கன்னா 50 50 கிலோ பண்டல், ஒவ்வொன்றும் 50 கிலோ.
போட்டு வச்சுருக்கோம். எந்த ஊருக்கு வேணுமோ அந்த ஊருக்கு வந்து பேரை எழுதி அட்ரஸ் எழுதி நாங்கள் பண்ணி விட்ருவோம். நீங்கள் வந்து அங்கே வந்து பணம் கட்டி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டிரான்ஸ்போர்ட் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. சரிங்களா? AKR இருக்குது, A1 இருக்குது, ABT, MSS, Rathimeena, Nova transport, Navatha transport, Alleppey transport, KRS transport, Aarthi transport, Meenakshi transport, Pandian transport. Transport திருப்பூரில் எக்கச்சக்கமான டிரான்ஸ்போர்ட் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வீட்டு பக்கத்தில் நீங்கள் எந்த டிரான்ஸ்போர்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்ட்டில் நாங்கள் புக் பண்ணிடுவோம். சரிங்களா? உங்கள் இடத்துக்கே அது வந்துடும். நீங்கள் நாங்கள் பில்லில் வந்து டோர் டெலிவரின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிட்டோம்னா உங்கள் வீட்டுக்கே வந்துடும். இதுதான் எங்களுடைய கான்செப்ட். நீங்கள் நூல் எடுப்பீங்களா, துணி கொடுப்பீங்களான்ட்டா நீங்கள் என் கம்பெனிக்கு வந்த என் கஸ்டமருக்கு தெரியும். இங்கே பசங்க 3 பேர் ஒர்க் பண்ணுறாங்க, நீங்களே பார்க்குவீங்க. இங்கே 3 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. கம்பெனி ஸ்டாஃபு 2 பேர் இருக்காங்க, 2 டிரைவர் இருக்காங்க, 2 மெக்கானிக் இருக்காங்க. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 12 பேர் எங்ககிட்ட வேலை செய்கிறாங்க. 12 பேருமே வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்கோ, ஃபோன் நான் அட்டன் பண்ணுறேன், மேனேஜர் அட்டன் பண்ணுவாங்க. சரிங்களா? 2 பேர் நாங்கள் அட்டன் பண்ணுவோம். வேறு யாரும் ஃபோன் எடுக்காமல் இருக்க, வேறு யார்ட்டையும் ஃபோனை கொடுக்க மாட்டோம். ஏன்னா நீங்கள் சொல்கிற தகவல் வந்து ஒன்றா எங்ககிட்ட இருக்கும், இல்லை மேனேஜர்கிட்ட இருக்கும். 2 பேரும் ஒரே இடத்துல தான் இருப்போம். எங்களுக்குள்ளே வந்து நீங்கள் சொல்கிற தகவலை நாங்கள் பரிமாறிக்குவோம். இதே வந்து ஃபோன் பேசுறதுக்கு ஒரு 4 பேர் இருந்தால் அப்படின்னா, கச்சா முச்சான்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து நீங்கள் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா 4 பேர் 4 ஃபோன் எடுத்தாங்கன்னா யார் பேசுகிறாங்கன்னு தெரியாது. சேலத்துலேருந்து சதீஷ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர் வந்து ஒரு நம்பர் 1 நம்ம ஸ்டாஃப்கிட்ட பேசுகிறாரு, அடுத்த நம்பர் 2 ஸ்டாஃப்கிட்ட பேசுகிறாரு. நம்பர் 1 கிட்ட பேசுனவங்களுக்கு அது தெரியாது, நம்பர் 2க்கு தெரியாது. அந்த மாதிரி வந்து நிறைய குளறுபடிகள் இருக்குது. ஸோ நாங்கள் அதனால் வந்து நாங்கள் 2 பேர் மட்டும்தான் ஃபோனை அட்டன் பண்ணுவோம். நாங்கள் 2 பேர் மட்டும்தான் பதில் சொல்லுவோம். ஸோ அதுக்கு மட்டும் 2 பேர். இந்த வேலைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா சுற்றிட்டு இருக்கிற மாதிரி நான் 12 பேர் வேலைக்கு இருக்கிறாங்கன்னா சும்மா சுற்றுறதுக்கெல்லாம் வேலைக்கு ஆள் இல்லை. நாங்கள் வந்து எங்களது வந்து நாங்கள் பெரிய நிறுவனம், நாங்கள் வந்து இத்தனை பேர் ஸ்டாஃபுக்கு இருக்கிறோம் அப்படின்னு காமிக்கிறதுக்காக வந்து நாங்கள் யாரையும் நாங்கள் வேலைக்கு வைக்கல. எங்ககிட்ட எங்களுடைய நிறுவனத்தில் அந்தந்த வேலைக்கு அந்தந்த ஆளுங்க இருக்காங்க. பாருங்கள், துணி போடுவாங்க, பண்டல் போடுவாங்க, தைப்பாங்க, நூலை எடுப்பாங்க, போடுவாங்க, டெலிவரி கொடுப்பாங்க, டிரைவர் வருவார், மெக்கானிக் இருக்காங்க, எல்லாருமே சம்மந்தப்பட்ட ஆளுகள். நான் இது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, இத்தனை பேர்த்த நான் வேலைக்கு வச்சு நான் பண்ணும்போது இது கொடுத்தா தான் நான் பண்ண முடியும். சரிங்களா? நான் மெட்டீரியல், நான் என்னுடைய தொழிலில் வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன், என்னுடைய வருமானத்தையும் சொல்கிறேன், நான் லாபத்தையும் சொல்கிறேன். நான் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் கிலோவுக்கு நான் 52 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து ஒரு மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிலோவுக்கு 30 ரூபாய்க்கு வரும், 40 வரும், 45 வரும், சில நேரத்தில் 50 கொடுத்து நான் அந்த துணி வாங்கியிருக்கேன்.
ஒரு சில நேரத்தில் எனக்கு அப்போ 2 ரூபா கிடைக்கும். 45 ரூபாய்க்கு நான் வாங்கினா எனக்கு 7 ரூபா கிடைக்கும். 40 ரூபாய்க்கு வாங்கினா எனக்கு 12 ரூபா கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு 1000 கிலோ எனக்கு கிட்ட நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா எனக்கு வந்து அந்த ஒரு மெட்டீரியல் வந்து எனக்கு ஒரு 10 ரூபா கிடைக்கும். அப்போ 1000 கிலோவுக்கு வந்து எனக்கு ஒரு 10,000 ரூபா கிடைக்கும். சரிங்களா? லாபம். அதே மாதிரி நூலும் அதே மாதிரி, இது பூரா நூல் தான். இப்போ வந்து மழை, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாத்தையும் மழை. ஸோ எனக்கு வந்து ஒரு மாதம் நூல் வந்து ஸ்டாக் ஆகிருக்கு. சரிங்களா? அதனால வந்து எனக்கு நூல் இருக்குது. நான் அந்த நூலை வந்து நான் வந்து இப்போதைக்கு எனக்கு ரேட்டு கம்மியாக போகுது, 85 ரூபா 90 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் போகுது. ஸோ நான் இது வச்சு விற்றேன்னா இன்னும் 2 மாதம் வச்சு விற்றேன்னா எனக்கு வந்து 100 ரூபா 110 ரூபாய்க்கு எனக்கு போகும். ஸோ எனக்கு ஆவரேஜ் இதில் ஒரு கிலோவுக்கு ஒரு 10 ரூபா கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு டன்னுக்கு ஒரு 10 ரூபா. நீங்கள் ஒரு கஸ்டமர் 1000 கிலோ எடுத்தால் எனக்கு அந்த கஸ்டமர்னாலே எனக்கு 20,000 ரூபா வருமானம் வருது. ஸோ அந்த 20,000 வருமானத்தை நான் எப்படி நான் விடுவேன்? விட முடியாது. ஸோ இது வந்து எனக்கும் இதில் லாபம் இருக்குது. என்னுடைய லாபத்தை நான் விட மாட்டேன். ஒரு மளிகை கடையில் வந்து அரிசி தீந்து வச்சு பருப்பு மட்டும் வியாபாரம் வச்சுருப்பான்னா அப்படி பண்ண முடியாது. இப்போ அரிசி தீர்ந்து போதா மறுபடியும் அரிசி வாங்கி வச்சு வியாபாரம் பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து அரிசியில் 2 ரூபா, பருப்புல 2 ரூபா, உப்புல 2 ரூபா, மிளகா பொடியில் 2 ரூபா, அப்படி தான் கிடச்சி தான் ஒன்று சேர்த்த முடியுமா ஒழிஞ்சோ மிளகா பொடியிலேயே எனக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபா சம்பாதிக்க முடியாது. அதே மாதிரி இந்த தொழிலில் எனக்கு மிஷினில் ஒரு 2 ரூபா, துணியில் ஒரு 5 ரூபா, நூலில் ஒரு 5 ரூபா, அந்த மாதிரி வந்தால் தான் நான் தொழில் பண்ணி நான் மற்ற வேத்துங்களுக்கு நான் சம்பளம் கொடுக்க முடியும். ஸோ இதுதான் வந்து எங்களுடைய கம்பெனியில் இருக்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட். சரிங்களா? மற்ற நிறுவனம் வந்து துணி எங்கே வாங்குறதுன்னு தெரியாது. அந்தந்த வேலை செய்கிறவங்களுக்கு தான் அந்தந்த வேலை தெரியும். கம்ப்யூட்டர் இன்ஜினியருக்கு மட்டும்தான் அந்த கம்ப்யூட்டரில் ஐசியூ எது, மதர் போர்டு எது, கீபோர்டுக்கு ரிப்பேர் செய்யணும்னு அந்த கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்களா? ஒரு எலக்ட்ரிஷியனுக்கு வந்து இந்த கம்ப்யூட்டரை பற்றி தெரியாது. சரிங்களா? அவர் வாட்டுக்கு ஏதாவது முன்னாடி வைக்கிறத பின்னாடி சொருகிட்டாருன்னா போச்சு, சோழி சுத்தம். அந்த மாதிரி வந்து அந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நான் இந்த தொழில் பண்ணுறேன், எனக்கு இந்த துணி எந்த மாதிரி துணி வாங்கினா இந்த மிஷினில் ஓடும், துணி எங்கே வாங்கணும், என்ன விலைக்கு வாங்கணும், அடித்து பேசுகிறது எல்லாமே எனக்கு இந்த தொழில் எனக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து மிஷின் வந்து யார் வேணாலும் மிஷின் விற்கலாம். திருப்பூரை பொறுத்தளவுக்கு வந்து திருப்பூர்னு இல்லை, எல்லா ஊர்லேயுமே வந்து எல்லாருமே எல்லா தொழில் பண்ணுறாங்க. ஆனால் இந்த தொழிலுக்கு அடிப்படை அப்படிங்கிறது இந்த துணி, ரா மெட்டீரியல். இந்த ரா மெட்டீரியலை போட்டால் மட்டுமே தான் இந்த மிஷினில் நல்லா வரும். ரா மெட்டீரியல்லையே பல விதமான துணி இருக்குது. ஃபைன் இருக்குது, திக் பிக் இருக்குது, லைக்ரா இருக்குது, பாலிஸ்ட் இருக்குது, லூப் நெட் இருக்குது, ஏர்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஏர்டெக்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் வந்து ஃபைன் துணி சிங்கிள் ஜெர்சி மட்டும்தான் இந்த மிஷினில் ஓடும்.
வேறு துணி வந்து ஓடாது, சிக்கிக்கும், ஜாம் ஆகிக்கும். அப்படி ஜாம் ஆகும்போது உள்ளுக்குள்ளே இருக்கிற ரப்பர் ரோலர் ப்ராப்ளம் ஆயிரும். சரிங்களா? அதனால நாங்கள் வந்து இந்த துணியை பற்றி எனக்கு தெரிஞ்ச கிட்டத்தட்ட 25 வருஷமாக நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறேன். அப்போ இந்த துணி வந்து எந்த துணி வாங்கினா மிஷினில் ஓடும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். மார்க்கெட்டில் துணி விற்பாங்க. நம்ம வந்து அந்த துணியை வந்து மூட்டையை கிழித்து ஓப்பன் பண்ணி கம்பல்சரியாக ஓப்பன் பண்ணி நாங்கள் பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது நல்ல துணியாக இருந்தால் மட்டுமே தான் நாங்கள் எடுப்போம். சரிங்களா? அப்போ எங்களுக்கு இதோட விஷயம் தெரியும். அதே மாதிரி நூலும் அதே மாதிரி தான். நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் இன்றைக்கி நேற்று இல்லை, 100 வருஷமாக கையில் பிரித்து அந்த நூலை விற்றுட்ருப்போம். அப்போ இந்த நூலை யார் வாங்குவா, எங்கே நூல் விற்கணும், என்ன ரேட்டுக்கு விற்கணும், இதோட தரம் என்ன, மற்ற நூலோட தரம் என்ன, எல்லாத்தையும் நாங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். அப்படி தெரிஞ்சு வச்சா மட்டுமே தான் இந்த தொழிலில் 100% சக்ஸஸ் பண்ண முடியும். எனக்கு மிஷின் மட்டும் இருக்குதே, மிஷின் ஊர் ஊராக தயார் பண்ணுறாங்க, நான் மிஷின் மட்டும் விற்கிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த தொழிலில் மிஷின் விற்கிறவன் நல்லா இருப்பான், அந்த மிஷின் வாங்குறவன் நல்லா இருக்க மாட்டான். அந்த விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. களத்தில் இறங்கி நம்ம வேலை செஞ்சால் மட்டுமே தான் அந்த தொழிலில் ஜெயிக்க முடியும். நீங்கள் மிஷின் வாங்குறவங்களும் களத்தில் இறங்கி வேலை செய்யணும், அந்த மிஷினை கூட்டி நான் விற்கிறவங்களும் நான் களத்தில் இறங்கி வேலை செய்யணும். சரிங்களா? எனக்கெல்லாம் சேவிங் பண்ண கூட எனக்கு நேரம் கிடையாது. இங்கே பாருங்கள், நான் இது இவ்வளோ நூலை வாங்கி இவ்வளோ துணியை வாங்கி நான் இந்த அளவுக்கு வீதி வீதியை ஊர் ஊராக சுற்றி நான் பண்ணுறேன் அப்படின்னா, நான் ஆஃபீஸ் ரூமில் உட்காந்துட்டு போட்டு சுட்டு போட்டெல்லாம் என்னால் வந்து இது கலெக்ட் பண்ண முடியாது. ஆளுகளை நீங்கள் சொல்லலாம், வேலைக்கு 4 பேர்த்த வச்சா அவன் பார்ப்பாம்பா. வேலைக்கு 4 பேர்த்த வைக்கிறத பார்த்து அந்த வேலைக்கு 4 பேர் வைக்கிறவன் இது நல்ல துணியா கெட்ட துணியா அவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது, அவன் வந்து இது இந்த துணி வந்தால் ஓடாது, இது வந்து பிரச்சனையாகும் அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்தால் மட்டுமே தான் அவன் நல்ல துணியாக பார்த்து வேலை செய்ய எடுப்பான். சரிங்களா? அது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லாத்துக்கும் ஃபோன் 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஃபோன் வருது. அவங்க யார்கிட்ட பேசுகிறாங்க, வீட்டில் பேசுகிறாங்களா, வெளியே பேசுகிறாங்களா, நம்ம யாரையுமே சொல்ல முடியாது. ஸோ அந்த 10 நிமிஷம் ஃபோன் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா நம்மளுடைய திறன் நம்மளே மறந்துடுறோம். என்ன நடக்குது, என்ன போயிட்டுருக்குது, நம்ம என்ன எதுக்காக நம்ம ஒரு வந்தோம், நம்ம என்ன தொலாவுறோம், நம்ம என்ன எடுக்கிறோம் அப்படிங்கிறது அந்த ஃபோன் கால்ஸ் வந்து எல்லாத்தையுமே மறக்கடிச்சிருது. அதனால வந்து நீ போறியா, எங்கிட்ட இருக்கிற பசங்க இருக்காங்க மெட்டீரியல் வந்து ஒவ்வொரு கம்பெனியாக ஒவ்வொரு குடோனா வாங்குறதுக்கு ஆள் இருக்குது, நீ போய் பார்க்குறியா, போய் பாரு, நீ பார்த்துட்டு சொல்லு, திரும்ப நான் போய் பார்ப்பேன், அவன் எடுத்த மெட்டீரியல் நல்லா இருக்கா இல்லை நல்லா இல்லையா, இது வந்து செட் ஆகுமா, இது செட் ஆகுதா அப்படின்னு மறுபடியும் நான் போய் பார்ப்பேன். அப்படி நான் போய் பார்க்கும்போது என்னால் வந்து உள்ளே இருக்க முடியாது. உள்ளே ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் என்னால் உள்ளே இருக்க முடியும். எனக்கு மிஷின் வாங்க வர்றாங்க, என்னை பார்த்தே ஆகணும் அப்படின்னாங்க தான் நான் உள்ளே வருவேன். இல்லாத நான் ரவுண்டிங்லேயே தான் இருப்பேன். என்னென்ன இருக்குது, எங்கெங்கே இருக்குது, ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து நம்ம கொடுக்கணும். மிஷின் வாங்க வர்றவங்களுக்கு வந்து இது வந்து நம்ம ஒரு தொழில் கிடையாது, இது வந்து நம்ம ஒரு வியாபாரம் கிடையாது, இது வந்து ஒரு தொழில்.
நான் வந்து வியாபாரம் பண்ண கிடையாது, நம்ம ஒரு தொழிலை வந்து இல்லாதவங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ அவங்களுக்கு நம்ம உருவாக்கும் போது அவங்களுக்கு இந்த தொழில் வந்து தங்கு தடையின்றி இல்லாமல் போகிறதுக்கு நம்ம என்னென்னலாம் கஷ்டப்படணுமோ அந்த அளவுக்கு நான் கஷ்டப்படுறேன். ரெண்டாவது, நான் கஷ்டப்படுறேன்னா நான் வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்காக கஷ்டப்படுறதுன்னு இல்லை, அதில் எனக்கும் ஒரு லாபம் இருக்குது. சரிங்களா? நான் வந்து சும்மாவெல்லாம் கஷ்டப்படல, நான் சும்மாவெல்லாம் தெரியல, எனக்கும் அதில் ஒரு வருமானம் இருக்குது. ஸோ எனக்கும் ஒரு இதுக்காக தான் நானும் பண்ணுறேன். அதுக்காக வந்து நான் வந்து ரொம்ப நல்லவன், நான் என்ன அப்படிலாம் கிடையாது. நம்மளும் பண்ணுறோம் எல்லாத்துக்கும். நான் கஷ்டப்பட்டேன்னா எனக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது, என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நான் நல்லதுக்காக தான் நான் பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து என்ன இது வந்து நான் பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு இதை பற்றி தெரியுங்கிற நான். சரிங்களா? நம்ம ஒரு தொழிலை வந்து ஒன்று பண்ணுறோம் அப்படின்னோம்னா அதில் எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா மட்டுமே தான் அந்த தொழிலை வந்து நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். எனக்கு மிஷின் மட்டும் நான் வாங்கி விற்கிற மாதிரி தெரிஞ்சால் எனக்கு துணி பற்றி ரா மெட்டீரியல் வந்து எங்கே வாங்கணும்னு எனக்கு தெரியல அப்படின்னா அந்த அந்த தொழிலே வேஸ்ட். அது நீங்கள் என்கிட்ட மிஷின் வாங்குறதே வேஸ்ட்டு, நீங்கள் வேறு எங்கேயாவது போய் வாங்கிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த நூலை வந்து எனக்கு எங்கே விற்கணும், யார்ட்டுக்கு விற்று இந்த சொன்ன இந்த நூல் விற்கும் அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சு வச்சுக்கணும். அது தெரியாமல் நான் பாட்டுக்கு நூலை மட்டும் வாங்கி வச்சா அதுவும் நான் வேஸ்ட்டு, அந்த தொழிலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ எல்லாமே A to Z என்ன முக்கியமோ எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டா மட்டுமே தான் இந்த தொழிலில் நானும் சக்ஸஸ் பண்ண முடியும், என்கிட்ட மிஷின் வாங்கி ஓட்டுற நீங்களும் சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. சுப்பக்கான்னு உட்காந்துக்க வேண்டியதான் எங்கள் ஊர் பாஷையில் சொன்னால். சரிங்களா? வாங்கி வச்சு போட்டு சுப்பக்கான்னு உட்காந்துக்கணும். அந்த கலை வழி இல்லாமல் எந்த அளவுக்கு நம்ம சக்ஸஸாக கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு நான் சக்ஸஸாக கொண்டு போயிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் நான் பெருமையாகலாம் சொல்ல விரும்பல. நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன் நான் அதெல்லாம் இல்லை. என்னால் முடிஞ்சது என்னென்னா எங்ககிட்ட வர்ற கஸ்டமரை நான் திருப்திப்படுத்தி அனுப்பிச்சிட்டு இருக்கிறேன். இது இல்லை அது இல்லை, இன்னைக்கு தர்றேன் நாளைக்கு தர்றேங்கிற பேச்சுக்கே இல்லை. எப்போ வந்தாலும் உடனுக்குடனே நான் எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் இன்றைக்கி பேமெண்ட் கொண்டு வந்தீங்கன்னா வண்டி எடுத்து வந்தால் மிஷின் எடுத்துக்கலாம், துணி வேணால் துணி எடுத்துக்கலாம். சரிங்களா? எல்லாமே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ தான் நான் சொன்னேன், இங்கே வாங்க, நம்ம பேசி முடிக்கிறதுக்குள்ளே மிஷின் வந்துடும்னு சொன்னேன். வாங்க பார்த்தலாம் அப்படியே. நான் அதான் சொன்னேன், இந்த மிஷின் இருக்குது, மிஷின் வந்துட்டு இருக்குன்னு சொன்னேன். இருக்கும் டெய்லி வந்துகிட்டே தான் இருக்கும். டெய்லி 10 மிஷின் 15 மிஷின் வந்துகிட்டே தான் இருக்கும். பாருங்க, மிஷின் வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரியே மிஷின் வந்திருக்கு.
பாருங்க, இன்னும் 3 மிஷின் தான் வந்திருக்காமா. ஏ என்னாச்சு 3 மிஷினு? என்னாச்சு 3 மிஷினு? 3 மிஷின் வந்திருக்கு. 3 மிஷின் தான் வந்திருக்கு. 7 மிஷின் சொல்லியிருந்தேன். மத்தியானமே கொண்டு வந்துட்டாங்களா? மத்தியானம் வந்திருக்காமா, அது எனக்கு தெரியாது. இந்த வண்டி கொஞ்சம் எடுத்து ஓரம் நிப்பாட்டிக்கிங்க. நான் உங்ககிட்ட சொல்லி முடிக்கல, ஒரு 20 நிமிஷம் வீடியோ எடுத்திருப்பேன். அந்த 20 நிமிஷம் வீடியோத்தில் பாருங்கள், நான் கட் பண்ணவெல்லாம் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே தான் ஓடிட்டுருக்கு. நான் சொன்ன மாதிரியே வந்து மிஷின் வந்துருச்சு. சொன்ன மாதிரியே மிஷின் வந்துருச்சு. என்னென்னா நம்மளோட சர்வீஸ் அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. அருமையான சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம், பக்காவாக பண்ணிகிட்ருக்குறோம். அதனால தான் இந்த அளவுக்கு போயிட்டுருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் தைரியமாக எங்களுடைய நிறுவனத்தை நம்பி தைரியமாக நீங்கள் வாங்கலாம், தைரியமாக நீங்கள் பண்ணலாம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அமோகமாக போயிட்டுருக்கு. சரிங்களா? எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் எப்போ வந்தாலும் நான் உங்களுக்கு மிஷின் கொடுத்துருவேன். மிஷினும் கொடுத்துருவேன், துணியும் கொடுத்துருவேன். இது பூரா மெட்டீரியல் பார்த்துக்குங்க. எல்லாமே வந்து நாங்கள் கலர் மிக்ஸ் பண்ணி ஒவ்வொன்றும் போட்டுட்ருக்கோம். ஒவ்வொன்றுக்கும் கலர் மிக்ஸ் பண்ணி நாங்கள் போட்டுட்ருக்கோம். அதனால் வந்து நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டியது. எல்லாம் மல்டி கலர் தான் கேட்குறாங்க, மல்டி கலராக போட்டுட்ருக்கோம். சரிங்களா? நீங்கள் எப்போ வேணும் துணி வேணாலும் துணியும் மிஷினும் எங்கள் நிறுவனத்திடம் உடனுக்குடனே டெலிவரி தரப்படும். சரிங்களா? அப்புறம் சில பேர் சார் எங்கிட்ட மிஷின் வாங்க பணம் இல்லை, நூல் வியாபாரம் பண்ணலான்ட்டு இருக்கோம், அது எப்படி பண்ணுறது, அது ஒரு ஐடியா சொல்லுங்கிறாங்க. என்ன சிரமப்பட்டாலும் எனக்கு டெய்லி ஒரு வீடியோ போடுங்கிறாங்க. என்ன ஒரு சிரமமாக இருந்தாலும் நான் இனிமேல் டெய்லியும் வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். அதுக்கு உங்கள் ஒத்துழைப்பு வேணும் எனக்கு. கண்டிப்பாக நான் வந்து இது நூல் எங்கே விற்கணும், யாராட்ட நூல் விற்கணும் அப்படிங்கிற வீடியோவை நான் உங்களுக்கு நாளைக்கு கண்டிப்பாக நான் போடுறேன். எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள், மெசேஜ், ஃபோன் எடுக்கல மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.